சிவான தேவாமிர்தம். ஆமா.
நீ என்ன பண்ணுவ?
சாப்பிடுவேன். இப்போ கூட ரெண்டு பரோட்டா வாங்கி வந்து வச்சுக்கிறேன்.
ஆ.
இது ஒன்னே போய் சாப்பிட போறேன்.
சாப்பிடுவேன்.
பண்ணு வாங்கி வந்து வச்சுக்கிறேன்.
ஆ.
நாலு பேர் கூத்துட்டு வந்துக்கிறேன்.
ஆ.
டீ தொட்டு சாப்பிட்டுக்கிறாங்க.
எப்பனா ஒரு வாட்டி பாடுவாங்க, அதையும் பாடாத.
மஞ்சள் பண்ணு சாப்பிடுங்க.
அவன் படட்ட வேதனை. ஏம்பா, பசி எடுக்குது.
ஆ. சாப்பிடுவேன்.
நீ சாப்பிடுவ.
ஆ.
ஆனா நான் சாப்பிட மாட்டேன்.
ஓ, நீ சாப்பிட மாட்டேன்.
ஆ.
பசியத்தான் சாப்பிட மாட்டேன்.
ஆ.
அப்ப வேற என்ன பண்ணுவா?
உட்கொள்வேன்.
ஆ, போ சாமியாரியா.
என்ன?
சாப்பிட்றதுனால ஒன்று தான், உட்கொள்றதுனால ஒன்று தான். அது என்ன வெவ்வேறு ஒன்று அது?
டேய், டேய், டேய்.
ஆ.
சாப்பிடுறதுனா வேற, உட்கொள்ளத்துனா வேற.
ஆ. எனக்கு ஒன்றும் புரியல சாமி.
நீ சாப்பிடுனா என்ன சாப்பிடுவ?
சாப்பாடு சாப்பிடுவேன்.
சாப்பாடு.
ஆ.
அப்படி சாப்பிடுவேன்.
வயிற்று சோறா துண்ணுவேன் நான்.
ஆனா எனக்கு பசி எடுக்கும்.
ஆ.
நான் என்ன சாப்பிடுவேன்?
என்ன?
அந்த சிவா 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 வெந்து தேவகமூர்த்தம் உண்டு, தவறில்லாத திவ்ய தபசி வேடம் பூண்டு.
ஏய்.
அப்படி.
இல்ல, சிவசிவானா தேவாமிர்தம் வந்துடும்.
சிவ சிவா சிவ சிவா நம சிவாய பஞ்சாட்சர மந்திரம்.
மந்திரம்.
ஆ, அழி பாடிண்டே ஓதிண்டே போனா
இந்த மந்திரம். போயினே போனா
பசி என்பது
ஆ, எடுக்காது.
ஒரு காலம் வராது.
வராது.
ம்.
அப்படியா சாமி?
இதை பத்தியா? இதெல்லாம் என்ன இருக்குது?
பட்டை போடுங்கிற என்ன என்ன என்ன?
நான் அகட விகடமான வாய் வார்த்தை ஆடாதன்ற.
சாமி, அதான் பட்டை தானே போட்டுக்கிற.
ஆ, உடம்பு பூரா எப்படி இருக்குது?
பட்டையா தான் இருக்குது மொத்தம்.
ஆ?
பட்டையா தான் இருக்குது.
மெய்யகவே போது முனிவர் பார்த்து சிரத்தில் மிகவே சூடு. மாதவ
சுவாமி,
மெய்யெங்கும் விபூதி.
விபூதி
சொல்றேன், கேள்விப்பட்டிருக்கிறியா?
என்ன சாமி?
ஆ?
விபூதியா?
விபூதி எப்படி உணவு அணியணும் தெரியுமா உனக்கு?
நேரா போவேன், கோயிலுக்கு போவேன்.
ஆ.
விபூதி கொடுப்பாங்க.
ஆ.
அட இந்த கையில வாங்குவேன்.
ஆ.
இப்படி கொட்டுவேன்.
ஆ.
அப்படி இப்படி எடுப்பேன்.
ஆ.
இப்படி அடிச்சுட்டு அட செவுத்துல கொட்டுவேன்.
ஆ.
அப்படி செவுரு ஓரமா இருக்கும்.
ஆ.
மிச்சம் நாங்க கொட்டிவிட்டியா?
ஆ.
அட முன்ன இருந்தா முன்ன தட்டுவேன்.
சைலண்ட்.
நானே கொஞ்சம் அவசரப்படுறேன்.
இங்க வரியா?
ஆ
அட முன்ன துணி ஆகி இருந்துச்சுக்கா, நீ பின்னா தட்டு போய் நேரம் பண்ணுவான்.
ஆமாம்,
என்ன நினைச்சுக்கிறீங்க நீ எங்களை பத்தி? விபூதி அடிக்க பத்தியா?
அப்படிதான் விபூதி விடுவியா நீ? ஆனா அப்படி விடக்கூடாது விபூதி.
என்னது
விபூதி அப்படி விடக்கூடாதுப்பா.
அது என்ன முறைக்கு தானே?
ஆமா, நேற்று என்ன ஒரு கூத்தாடணும்?
அது என்ன முறை சாமி? காந்து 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 நம்ம நம்ம எங்க ஞாபகம் வச்சுக்கிறோம்.
காந்தூர். அங்கே சிவபெருமான் ஆலயம்.
ஆமா, சிவராத்திரி.
சிவராத்திரி அல்லது நவராத்திரின்னு சொல்லுவாங்க.
ஆமா, நவராத்திரி, சிவராத்திரி.
அப்படி கண் விழித்து பார்க்கணும்
பார்க்கணும்.
சிவபெருமானுக்கு.
உகந்த ராத்திரி
அப்படி கண் விழித்து பார்த்தாயானா 1000 பேருக்கு அன்னதானம் போட்டதா ஒரு.
பார்த்தால் அப்ப நம்ம 5 வருஷமா கண்ணு முடிச்சுக்கிறோமே, நம்ம எத்தனை ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டுருவோம் போறப்போ.
நம்ம அன்னதானமே போடல. ஆனா நோய் நொடி இல்லாத இருக்கிறோம் பார்.
போன் இதே ஒரு புண்ணியதான் சொல்ற. அப்போ
நோய் நொடி இல்லாத தான் கொடுத்துக்குறான் அவங்களுக்கு ஆண்டவன்.
ஆண்டவன்
ஆனா ஒன்னே ஒன்று போட்டுன்னு ஓட்ட படுத்துறீங்க. அதான் நடக்குது. என்ன கேட்டால் எனக்கு உடம்பு சரியில்லைப்பா
சாமி, இந்த ஊர்ல என்ன ஒண்ணு கேட்டாங்களா?
சொல்ற ஒரு பேச்சு.
நீ சொல்லு சாமி, நான் அந்த கதை எத்தனை வேற என்ன போயிடும் நானு.
சரிவா,
இப்ப குடிக்கிறது ஏன் கேவலமா சொல்றேன்?
அதை சொல்றாரு பேர் ஒருத்தர். ஒன்று பத்தலை.
அதெல்லாம் இன்னும்
ஆட்டக்கார பற்றி அவங்களுக்கு தெரியாது.
நான் சொல்றேன்.
அப்படியே நேற்று சிவபெருமான் ஆலயம் எங்கே வந்தோம்?
ஆலயம்
சிவபெருமான் ஆலயம் வெகு விமர்சையாக யாராலுமே பேர்பட்ட ஆலயத்தை அமைக்க முடியாது.
ஆலயம் வெகு விமர்சையாக அமர்த்த முடியாது.
ஆனால் பாவூர் கிராமத்திலேயே வாசம் பண்ணி வரக்கூடிய இன்னும் தலைவர்கள், தலைவர், அந்த தலைவர் இந்த கோயிலை இவ்வளோ சிறப்பாக விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள், ஊர் கூடினால்தான் தேர் ஓடும்.
வரக்கூடிய தலைவர்கள், தலைவர் விழா குழுவினர்கள் ஒன்று சேர்ந்து ஊர் பொதுமக்கள் தேர் ஓடும். ஆமா சாமி, ஊர் இல்லை ஊர் நிறைய ஜனம் பேசிட்டா தான் தேர் வரும்.
தேர் ஓடினா தான்
4 பேர் பேசிட்டா தேர் வருமா?
ஒரே ஆள் போய் வருமா?
வருமா?
4 பேர் நிமித்தம் மரத்தை நிமித்த முடியுமா?
ஆனா அது ஒரு நேரத்தில் 4 பேர் தேர் வீசினாங்க.
ஆமாம்.
இப்போ தேர் வீசிக்கிறதுக்குலாம் ஆள் போறது கிடையாது. ஜேசிபி தள்ளி முத்து என்ன நினைச்சுக்கிறா?
அப்படி ஒரு ஆலயத்தை அமைத்து அந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் செய்திருக்கிறார்.
அமைத்து கும்பாபிஷேகம்.
அந்த கும்பாபிஷேகம் ஒரு ஆலயத்தை எவ்வளோ வெகு விமர்சையாக எவ்வளோ பணம் செலவாயிருக்கும்?
ஏய் பணம் லட்சம் செலவாயிருக்கும், கோடி கணக்கு செலவாயிருக்கும், கண்டிப்பா இருக்கும் சாமி.
1 கோடி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கோடிக்கு நிகரானது தபநிலை அர்ஜுனா.
ஆமா சாமி, கோடி கணக்கு சார் ஒண்ணுதான்
ஒரு கும்பாபிஷேகம் பண்ணது ஒண்ணுதான், ஒரு தபநிலை நாடகம் என்பது வைப்பதும் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு.
இல்ல. கும்பாபிஷேகத்துக்கு கோடி கணக்குலாம் ஆனாலும் கூத்து வைக்கிறதுக்கு அது ஒரு 50,000 ஆகுது இல்லையா?
நீ ஏன் அங்கே போற? நான் கோயிலை பற்றி தான் சொல்றேன் நான்.
இல்லை சாமி, அந்த செலவை சேர்க்கணும், இதையும் கும்பாபிஷேக செலவு இதையும் சேர்க்கணும். நீ வேற என்ன கணக்கு சாப்பிட நாடகா இருக்கியா?
அதான்பா சொல்றேன், ஆலயத்துக்கு 1 கோடி ஆகுது.
ஆ ஆ அதான் ஒரு
ஆனா இதுக்கு 1 கோடி ஆகாது. ஆனா அப்படி இருந்தாலும் அந்த 1 கோடிக்கு நிகரா ஒரு தபசு வச்சா
நிகரானது. ஆமா, தபசு வச்சா
அப்பேற்பட்டவர் ஊர் ஓடினால் தேரோடும் ஒற்றுமையாக இங்கு சிவபெருமான் ஆலயத்தை அமைத்து அந்த சிவபெருமானுக்கு இந்த தினத்திலே இரவு கண்விழிக்க வேண்டும் என்று நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
தேரோடும் ஆலயத்தை அமைத்து இரவு கண்விழிக்க வேண்டும் என்று வைத்திருக்கின்றார்கள்.
அப்படி வச்சுக்கிறாங்கன்னா தேர்வு ஆலயம் போனியா உள்ள?
ஆலயம் நான் ஒன்றும் போகல சாமி, காலையில் தான் போகலான்னு நான். காலையில் போன நம்ம போகும் இல்லை காலையாட்டியா ஒரே பார்த்துட்டு வந்துடலாம்.
அங்கே
இப்ப நான் கோயிலுக்கு கோயிலுக்கு கால வேண்டியா அப்படி ஒரே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு நான் தூங்கிட்டு வந்தோடனே.
அப்படி சிவபெருமான ஆலயத்துக்கு போறேன்னா சக்தி இந்த இருக்கிறாங்க
சக்தி பக்கத்துலயே.
நம்ம பேர் என்ன?
ஓமலை.
ஓமாதான் சொல்லுவார் எங்க வாத்தியார்.
அவர் சொல்லுவாரு. நான் வர என்ன என் வாய கலவர பத்தியா நீ?
எங்க குலதேவதை ஓமாதான் சொல்லுவார்.
ஓமழகி.
ஓமழகி என்று சொல்லக்கூடிய அந்த தாய் யாரு?
தாயார் அம்பாள் சக்தி.
சக்தி. அந்த சக்தியின் ஆலயத்துக்கு சென்றால் விபூதி கொடுப்பாங்க, வாங்கலாம், விடலாம், நீ சொல்ற மாதிரி அப்படி போட்டு விட வந்துடலாம்.
சென்றால் விபூதி கொடுப்பாங்க, வாங்கலாம், விடலாம். ஓரா போட்டு தட்டு போய் நேரம் பண்ணித்தான்.
ஆனால் சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்றார் எப்படி ஒண்ணு தெரியுமா?
சென்றால் எப்படி சுவாமி? எப்படி ஒண்ணு?
உன்னை நீ போகும்போதே பாப்பார்.
பாப்பா ஐயர் இருப்பாரு.
போது கூட பிராமணர் இருப்பார். ஐயரு ஐயரு பிள்ளை.
ஐயரு
உன்னை பார்த்தவனே அங்க தீபாராதனை செய்து
தீபாராதனை செய்து
பிரசாதம் எடுத்துட்டு வருவார்.
பிரசாதம் வருவார்.
அப்படி எடுத்துட்டு வர நேரத்துல சிவன் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்க.
சிவன் சொத்து கொலநாசம்.
கொலநாசம்.
சிவன் சொத்து நான் ஏன் சாப்பிட்றேன் சுவாமி? நான் ஒன்றும் சாப்பிடல.
சிவன் சொத்து சாப்பிட்டு ஒன்று தான், பிள்ளை இல்லாத கூட சாப்பிட்டு ஒன்று தான்.
ஒண்ணுதான். ஓ, பிள்ளை இல்லாத கூட சாப்பிடவே கூடாது.
ஏன் சாப்பிடலாம், அவன் பொருள் தரக்கூடாதான்.
ஓ, ஏமாத்த கூடாது. ஏமாத்தினா சிவன் சொத்து ஏமாத்துற மாதிரி கணக்கு. புள்ள சொத்து ஏமாத்தினா சரி விடு சாமி.
அப்படி அந்த சிவனாலயத்துக்கு சென்று முதல் பிராமணர் வருவார்.
அப்படி சென்று ஒருவர்
சிரம் வணங்கணும். சிரம் வணங்கி கரம் இரு கரத்தையும் குவித்து அப்படி விபூதி விபூதி வாங்குற நேரத்துல
வணங்கி இருகரம் விபூதி வாங்கணும். வலது கரம் மேல இடது கரம் கீழே வைக்கணும்.
இது சிவன் பாகம்,
இது சிவன் பாகம்,
இடது பாகம், வலது பாகம்.
இடது பாகம், வலது பாகம், வலது பாகம், இடது பாகம்.
சிவன் பாகம், சக்தி பாகம், அப்படி இருக்கிறதையும் போகணும்.
சிவன் பாகம், சக்தி பாகம். கீழே வாங்கணும்.
விபூதி வாங்குற நேரத்துல உன்னால முடிஞ்சுது ஒரு 5 ரூபாய் போடலாம், ஒரு 1 ரூபாய் கூட போடலாம்.
நேரத்துல முடிஞ்சுது 5 ரூபாயோ 1 ரூபாயோ போடலாம்.
கொஞ்சம் வசதியாக இருக்கிறவன் 10 ரூபாய் போடுவான்.
அரை அண்ணா காலனா 10 ரூபாய்.
கொஞ்சம் வசதியாக இருக்கிறவன் அதை கூட ஒரு 500, 100, அப்படி போடுவாங்க.
50, 100, 500, 100 போடுவாங்க.
நம்மளால முடிஞ்சல, ஏழ்மையானவங்க நம்மளால முடிஞ்சதை போட்டு அந்த விபூதியை வாங்கணும்.
முடிஞ்சுது. ஏழ்மையானவங்க 1 ரூபா 2 ரூபா போட்டு வாங்கணும்.
அப்படி வாங்கி இந்த பாரு பஞ்சாட்சர மந்திரம்.
மந்திரம்
மந்திரம் தெரிந்தா சொல்லலாம்.
ஓ, மந்திரம் தெரிஞ்சா சொல்லலாம்.
ஐயோ எனக்கு மந்திரம் தெரியலையே, நான் எப்படி விபூதி கொடுத்து மனசுல வேதனைப்பட வேணாம், இந்த பாரு பஞ்சாட்சர மந்திரம்.
தெரியலையே, விபூதி விடுறது வேதனைப்படக்கூடாது. 5 மந்திரங்கள்,
இந்த 5 விரலால் தொட்டு அந்த விபூதி எடுக்கணுமா?
தொட்டு எடுக்கணும்.
அப்படி எடுத்து விபூதியா அப்படி
எடுத்து 4 விரலால் அப்படி
ஆ அப்படி எடுத்தியா?
குழைச்சி
இந்த பாரு சிவன் பாகம், சக்தி பாகம், இடது பாகம், வலது பாகம்.
இது சிவன் பாகம், இது இது அப்பா பாகம், இது அம்மா பாகம்.
சரி, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே இருக்கட்டும். உன் பிரகாரமே வரேன்.
அதான் சாமி, இது சிவன் பாகம், இது சக்தி பாகம், இது அப்பா பாகம், இது அம்மா பாகம்.
இது பாரு கட்ட வரல, ஆண்டவே என் தலையாயத்து நீ தாம்மா நல்லா வச்சிருக்கணும்
கட்ட வரல. ஆண்டவா என் தலையத்து நீ தான் காப்பாற்றணும்
அப்படின்னு சொல்லி இந்த உச்சி தலையில் வைக்கணுமா?
உங்க கட்ட வரல உச்சி தலையில் வைக்கணும்.
கட்ட வரல உச்சி தலையில் வச்சுட்டியா?
ஃபர்ஸ்ட் மீதம் 3 விரல், 4 விரல் இது 3 விரல்.
இருக்குது பாரு விரல். நான் 3 விரல் இருக்கிறது. இந்த பாரு சிவன் பாகம்.
சிவன் பாகம்.
என்ன ம சி வ ய
ம ம சி வ ய.
அம்மா அதுல ஆரம்பிச்சு அப்பா அதுல அப்பா ஆரம்பிச்சு அம்மா அதுல ஒண்ணும்.
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
சாமி, இது அப்பா பாகமா, இது அம்மா பாகமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பா ஆரம்பிக்கிறோமா? ந ம சி வ ய. அப்பா அதுல ஆரம்பிச்சு அம்மா அதுல இருந்து முடி விடணுன்றோம்.
முடிக்கணும், உடனே சொல்லக்கூடாது, புரியுதா?
அதான் முடிக்கணும்.
அப்படி நம சிவாய.
விடுமா வா ய.
ஆ விட்டுட்டியா?
ஆ விடு சாமி.
இதா இருக்குது பாரு, வேற சின்ன வேறல தான் சகாதேவன் சொல்லுவாங்க.
ஓ சின்ன வரல. ஏ சகாதேவன்.
4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கலைஞானம், 96 தத்துவம், கிரந்தம், காவியம், நன்னூல், சிக்கர வாசித்தவன் சகாதேவன்.
4 வேதம், சாஸ்திரம், புராணங்கள், கலக்கியானங்கள், தத்துவம், கிரந்தம், காவியம், நன்னூல், வாசித்தவன் சகாதேவன்.
எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரியும்.
ஆண்டவா உன்னை நான் என்றும் மறவாமல் இருக்க வேண்டும் எம்பெருமானே அப்படின்னு சொல்லி இங்கே வைக்கணும்.
ஆண்டவா இருக்க வேண்டும் பெருமானே. ஓ அடிப்பாத்தல் வைக்கணும்.
நாமக்கா இருக்கிறாங்க, மொட்டையா நாம் போகிறோங்கிறாங்க.
ஆமா, மொட்டை நாம் போறங்கிறாங்க,
பட்டையா போடு, பட்டங்க பாதம் வைப்பாங்க.
கீழே பாதம் போறவங்கிறாங்க.
அப்படி கீழே வைக்கணும்.
கீழே வைக்கணும்.
ஆண்டவா உன்னை நான் என்றும் மறவாமல் இருக்க வேண்டும்.
ஆண்டவா மறவாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு கீழே முத்து சுவாமி.
முடிச்சிட்டியா? இருக்குது பாரு விபூதி.
விபூதி.
இந்த விபூதி நீ சொன்ன மாதிரி இப்படி போட்டுட்ட இப்படி தட்டிட்டு வரக்கூடாது.
ஆ ஆ வேற என்ன பண்ணா? வேற என்ன பண்ணா?
அந்த ஆலயத்திலே அமரணும்.
அவந்தி ஆண்டவா எல்லாம் குழந்தைக்குது, நிலங்குது, சொத்துக்குது, வீடுக்குது, வாசலுக்குது,
ஆண்டவே எனக்கு எல்லாம் இருக்குது, குழந்தை இருந்து, நலம் இருந்து, நீர் இருந்து, அனைத்தும் இருந்தும், ஆனால் என் உடம்பு பூரா தீராத நோய் கொடுத்துட்டியே.
நோய் குத்துட்டி ஆண்டவா. ஆ சித்துரை சுவாமி செய்தேனோ?
என் நோய் பூரா தீர்த்துருப்பா. யாருக்கு நான் என்ன வினை செய்தியே? எனக்கு என்னப்பா உன்னை நம்பி வந்துக்கிறேன்.
வந்துடுறேன்.
என் உடம்புல இருக்கிற நோய் ஏவல் பில்லி சூன்யம் அனைத்துமே பஞ்சாப் போயிடணும்.
நீ தான் சூன்யம் பஞ்சாப் போயிடணும்.
அப்படி எடுத்து தடவிடணும்.
உடம்பு தடவின்னு கீழே போகக்கூடாது.
அப்படி தடவிட்டா
ஆ நோயெல்லாம் நோய் நொடியெல்லாம் பறந்து போயிடுன்ற.
நோய் மலை போல வர நோய் பனி போல நீங்கிடும்.
ஆ நீ சொல்கிறத பார்த்தா நீங்கள் யாரும் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க.
ம்,
போய் விபூதி வாங்கி உடம்பு போல தேய்ச்சின்னு நோய் நொடி போடுமா? சுகர் பிபி உங்களுக்கு?
நீ சொல்லத்து இப்போ நான் இவ்வளோ நேரம் சொல்லி வந்தேன், நீ அதை சிலேடமாக்கிட்டு எப்படி அது?
இல்லை சாமி, நீ சொல்றது ஒரு நேரத்தில் இருந்தது சாமி.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ யார் பண்ணுறாங்க சாமி? அதுக்கு முன்னே விபூதி கொடுப்பாங்க, ஆனா கையை விட்டுன்னு வருவாங்க. இப்பதான் கோயில் கோயில் கண்ணாடி வச்சுருக்காங்களே, விபூதி வாங்க நேராக கண்ணாடி தான் நிற்கிறாங்க.
ஆ சரி விடுப்பா. இந்த பாத்தியா என்ன ஆ
ஆ முத்தியா, சரி விடு. சடை சடை ஒத்தி சவுத்து ஒத்தி
மறை முனிவர்
ஒன்று மறை முனிவர் சாமி.
இந்த சடைகள் முத்ராட்சம் முத்ராட்சத்தை பத்தியா தெரியுதா?
சடைகள் காவியம் இரு சாமி தெரிஞ்சுங்க சாமி.
புலித்தோல் ஆடைகள் மறை உரிகள் பாத்தியா?
புலித்தோல் ஆடைகள் மறை உரி ஆமா சாமி. அனைத்தும் அணிந்து அணிந்து போறீங்க.
அனைத்தையும் அணிந்து போறேன். கையில் நாக்குது பத்தியா?
என்ன
சாமியார் என்ன எடுத்து போவாங்க?
சாமியார் என்ன எடுத்து போவாங்க? அந்த சோளம்.
ஏய் சாமியார் ரசோலம் எடுத்து போவாரு.
எங்க ஊர்ல எடுத்து போறாங்க. எங்க ஊர்ல வியாபாரம் சாமி.
கையில கமடல் எடுத்து போவாங்கப்பா.
அதான் கமண்டல எடுத்து போவாங்க. மெனி அம்மிக்கு ஒன்று எடுத்து போவோம்.
என் கையில பாத்தியா என்ன இருக்குது?
என்ன
சாமியார் என்ன எடுத்து போவாரு?
அதான் கமண்டல தான் எடுத்து போவாங்க.
மெனி அமிக்கினே வச்சுக்கோ, உன் பாணிக்கே வரேன். ஆனா நான் ஏன் எடுத்து போறேன்?
ஏன்
சாமியார் அதெல்லாம் எடுத்து போனோம்.
எடுத்து போனோம்?
ஆனா நான் ஏன் எடுத்து போறேன்?
நீ ஏன் இது எடுத்து போற?
எங்க தாத்தா சொல்றார், போகும் வழியோ நீண்ட இருள் சூழ்ந்த வனத்தில் செல்கிறாய், கொடிய மிருகத்தால் ஏதாவது உனக்கு ஆபத்து வந்தா அந்த பகவானை நினைத்து ஒரு பானம் பூட்டி அடிச்சுன்னா உனக்கு தொல்லை என்பதே வராது.
என்ன நன்றி போக வழியோ இரு சூழ்ந்த வனம் மிருகத்தால் ஆபத்து வந்தா நினைத்து பூட்டி அடிச்சுனா தொல்லை என்பது வராது.
அதுதான் கையில்.
வில்லம்பு, நீண்ட வில்லம்பு. அப்படியா சுவாமி?
சரியா? அப்படி எல்லாத்தையும் விட்டுட்ட.
விடுத்த உலக வாழ்க்கை வந்துட்ட
உலக வாழ்க்கை அத்தனையே மறந்து அவனையே இவனே போடாது.
மறந்து சிவனே சிவனே போனன்ற.
நமச்சிவாய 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 நமச்சிவாயும்.
நமச்சில்வாய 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 நமச்சில்வாய்.
கைதிக்கு தெரியுமா கற்பூர வாசன்ற கதை உங்க கதை புரியுதா? உன்னை திருத்த நம்மளால முடியாது. சரி,
திருந்தாத ஜென்மங்கள் இருந்தன லாபம்.
நான் வந்த வழியை பார்த்துட்டு நான் போறேன்.
உன் வேலையை போ. ஏன் நான் வந்த வேலை எனக்கு நான் வந்து இல்லை, நீ உன் வேலையை நீ பார்க்குறன்ற, ஏன் வேலையை நான் பார்க்குறேன்?
இது எல்லாம் நம்பி போறேன்னு இந்த வார்த்தையை யார் சொன்னாலும் தெரியுமா?
யார்?
நான் உயர் வர உயர் வரும் உத்தம தலைமே கொண்டே மயிரவே நதியில் மூழ்கி மாணவர் தியானமாக.
தைரியமாக இன்று தனஞ்சயன் காரில் சென்று வெயிலிலே வனத்தை காண வில் விஜயனு வருகிறேன். மாதவ, அப்படி எங்க தாத்தா வார்த்தையை கேட்டு சிவவேடம் அணிஞ்சு.
சுவாமி. சிவவேடம்.
அப்படி சிவவேடம் அணிந்துட்டேன்.
அணிஞ்சிட்ட.
அணிந்து போற நேரத்துல எங்க தாத்தா நான் ரெண்டு பேர் சொன்னார். ஆனால் எப்படி ஒரு பொழுது இருப்பது?
ஒரு பொழுது
எப்படி இருந்தா சிவபெருமான பார்க்கலாம்.
என்ன பார்த்து கத்துக்க வேண்டியதுதானே சாமி?
என்னது?
என்ன பார்த்து கத்துக்க வேண்டியதானே?
உன்னை பார்த்தா?
என்ன மாதிரி ஒரு பொழுது இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது.
நீ இந்த கோயிலுக்கு நான் போயிருக்கிறியா?
நான் கோயிலுக்கு போய்க்கிறியாவா?
ஆ.
சாமியாரே, இந்த மார்கழி மாசம் பிறந்தா போதும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
கார்த்திகை மாசத்துலயே.
மார்கழி மாசம், கார்த்திகை மாசம்.
ஆ.
இவ்வளோ தப்பு செய்றியே.
தப்பு பண்றேனே.
இது பாவம்னு தெரியலையா உனக்கு?
நாங்க தான் காலங்காட்டி எழுந்தோடனே குளிச்சுட்டு அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேணும்.
ஆ.
ஓம் சாமி சரணமையப்பா, சரியா போச்சு.
அது சரியா போச்சு. நிவர்த்தனை ஆகி போகுது.
நிவர்த்தனை ஆகி போடும்.
ஏப்பா.
என்னை பார்த்து கத்துக்க நீ ஒரு போயிட்டு.
போயிட்டு போயிட்டு வா. போயிட்டு வாங்க.
சாமியாரே,
நான் வந்து போய் பார்த்து நான் போறேன்.
உன் பங்காளி செய்த கொடுமையால நீ காட்டுக்கு போற.
ஆமா.
எனக்கு என்ன கொடுமை?
ஆ.
இப்ப கூட என் மொண்டாட்டி என் பங்காளி நம்பி தான் விட்டு வந்துக்கிறேன்.
ம்.
என்ன?
சரி, போயிட்டு வாப்பா.
போயிட்டு வரவா? எனக்கு வேலை கிடையாதா?
வேண்டாம்.